ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இன்னைக்கு விஜய் டிவி சீரியலோடைய லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சாச்சு. இதை பற்றின அப்டேட் ரீசெண்டாக ஒரு 3 to 4 days பேக்கே கொடுத்துருந்தேன். எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் கரண்டாக 1 o'clock ஸ்லாட்ல போயிட்டு இருக்க பனிவிழும் மலர்வனம் ரொம்பவே சூப்பரான ஒரு சீரியல். இப்போ வரைக்கும் அந்த சீரியல் எண்ட் பண்ணுறதை வந்து ஃபேன்ஸ்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. பட் ஆல்ரெடி அவங்க வந்து டிசைட் பண்ணிட்டாங்க எண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்த இன்னைக்கு கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு லாஸ்ட் டே ஷூட் வந்து போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்ல ஹீரோயினா வினுஷா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு லாஸ்ட் டே ஷூட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி. அண்ட் இது பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஹாலில், அதாவது திருமண மண்டபத்தில் தான் லாஸ்ட் டே ஷூட் போயிட்டு இருக்கு. ஈவன் இன்னைக்கு எபிசோடு பார்த்தீங்கன்னாலும் ஈவன் ரீசெண்டாக ஒரு ப்ரோமோ வந்துச்சு. அதை பார்த்தே நினைச்சேன் கண்டிப்பா லாஸ்டா வந்து கதிர் அண்ட் அன்போடைய மேரேஜோட தான் சீரியல் எண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. Because இன்னைக்கு ப்ரோமோலேயே கதிர் வந்து ஐஸ்வர்யாவை மேரேஜ் பண்ணிக்க அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அதுக்கான மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நடக்கும். பட் ஃபைனலா அந்த மேரேஜ் நின்று எப்படி கதிர் அண்ட் அன்போடைய மேரேஜ் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும் போல. ஸோ ஃபைனலா அந்த மேரேஜ் ஹால்லேயே ஒரு ஹாப்பி எண்டிங்கா சுபம் போட்டு முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ஷூட்டிங்குமே வந்து மேரேஜ் ஹாலில் தான் நடந்துட்டு இருக்கு. லாஸ்ட் டே ஷூட் அப்படின்றத அஃபிஷியலாக அவங்களுமே ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு 212 எபிசோட்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அடுத்த வாரம் சாட்டர்டேவோட தான் சீரியல் எண்ட் ஆக போகுதுன்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். அதாவது மார்ச் 29த்தோட சீரியல் எண்ட் பண்றாங்க. ஸோ 220 எபிசோட்ஸோட பனிவிழும் மலர்வனம் சீரியல் எண்ட் ஆக இருக்கு. அஃபிஷியல் அப்டேட்டுமே வந்தாச்சு. யாரெல்லாம் மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.